இறைவன் மிகப்பெரியவன். நம்ம கடற்கரையில இருக்கோம். எங்க இருக்கீங்க இப்ப? இன்னைக்கு ஒரு பாட்டிமாவை சந்திச்சிருக்கோம். அவங்க வந்து இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து மல்லிகைப்பூ. இதுக்கு பேர் ஜாதி பூன்னு ஊர்ல பேரு. பூவுல என்ன ஜாதின்னு எங்க அம்மா கிட்ட கேட்ட கேள்வி ஞாபகம் இருக்கு. அப்போ இதுக்கு பேர் பிச்சி பூ, முல்லைப்பூல இது ஒரு வகை. இன்னைக்கு உங்களை சந்திச்சோம். மதியானம் சாப்பிடலைன்னாங்க. காரப்பொரியை வாங்கி கொடுத்து அழகா சிரிக்கிறீங்களே, நல்லா சிரிக்கிறீங்களேம்மா. இந்த கள்ளம் கபடம் இல்லாத புன்னகைலாம் காசு கொடுத்து இன்னைக்கு வாங்க முடிய மாட்டேங்குது. சரி, என்ன பிள்ளைகள்லாம் என்ன, நீ பிள்ளைகள்லாம் இருக்காங்களா, என்ன செய்தி, ஏன் நீங்க மதியானம் சாப்பிடல சொல்லுங்க. சரி, அவ்வளவுதான். சரி, உங்களுக்கு என்ன இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்தா போய் தூங்கிடுவீங்க. இந்த பூ விற்கணும். அந்த பூ விற்கலைன்னா என்ன செய்யறது? இந்த பூ எவ்வளவு? இந்த மல்லிகை பூ எவ்வளவு ஃபுல்லா தெரியலங்கிறீங்க. இது இந்த பூ எவ்வளவு அளந்துதான் சொல்ல முடியுமா? சரி கொடுங்க, அளந்து சொல்லுங்க, கொடுங்க. அளங்க பாப்போம் எவ்வளவு சொல்றாங்கன்னு பாப்போம். பக்கத்துல அந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கு, காட்டுங்களேன். இந்த கலங்கரை விளக்கம் இங்க இருந்து லைட்டு, இது எங்கேயோ தூரத்துல வரக்கூடிய கப்பலுக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்குது. இந்த பாட்டி யாருன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப தூரத்துல இருந்து நாங்க டிராவல் பண்ணி வந்திருக்கோம். இன்னைக்கு அவங்கள பார்த்திருக்கோம். ஏதாவது ஒரு வெளிச்சத்தை ஸ்ப்ரெட் பண்ணுவோமே. இந்த கல்லு வச்சு கட்டின கலங்கரை விளக்கமே கப்பல்களுக்கு வழிகாட்டும் போது, ஒரு வெளிச்சத்தை காட்டும் போது, திசையை காட்டும் போது, இவங்களுக்கு இன்னைக்கு இரவு நிம்மதியா போய் தூங்குறதுக்கு ஏதாவது ஒரு வெளிச்சத்தை காட்டுவோம்னு தோணுச்சு. பார்க்கலாம் எவ்வளவு அளந்து சொல்றாங்கன்னு பார்ப்போம். வாசனை மாஷா அல்ல, ஒவ்வொரு பூவுலையும் இறைவன் எத்தனை தனித்தனியான வாசனை வச்சிருக்காங்கல்ல. ஒரு பூ மாதிரி இன்னொரு பூ இல்லை. 15 முழம் இருக்கோ? ஒரு முழம் எவ்வளவு? 50 ரூபாயா? 15 முழம் இருக்கு. 15 × 50 கணக்கு போடுங்க. கணக்குல 15 × 50 750. எப்படி பாத்தீங்களா? பின்னாடி அவங்க என்ன படிச்சிருக்கீங்க? என்ன படிச்சிருக்கீங்க? பிஏ. மாஷா அல்லா, பிஏ படிச்சுட்டு பொறி வாங்கணும் நாங்க அவங்கள்ட்ட. இருங்க, இந்தாங்க உங்க பொறி. சரியா? பிஏ படிச்சு பின்னாடி பொறி, இந்த பொரியை வாங்கி பாட்டி கொடுத்துருக்கோம். நீங்க பொறி சாப்பிடுங்க, நம்ம எடுத்துக்குவோம். இந்த பூ எவ்வளவு நாளுங்க பார்க்கலாம். இப்ப 750 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இதை இவங்க ஃபுல்லா மலர்ந்துருச்சு, பூ எல்லாம் ஃபுல்லா மலர்ந்துருச்சு. இதை எப்ப போய் விற்பாங்க? இப்பயே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. மணி கிட்டத்தட்ட 8 மணி ஆயிருச்சு. மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. உங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி? யாரும் இல்லையா? சிக்கன் ரைஸ் கேட்டிருக்காங்க. சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்தா நான் போய் சாப்பிட்டுருவேன் அப்படின்னு. ரொம்ப ஆச்சரியமான மனிதர்கள். குறிப்பா அந்த கடற்கரைக்கு வரும்போது எப்பவுமே பெருநகரங்களுக்கு பயணப்படும் போது இந்த மாதிரி சாமானியர்களை நிறைய பார்க்கறது உண்டு. அவங்ககிட்ட இருந்து நிறைய படிப்போம். இப்போ நமக்கு என்ன தேவை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம போய் தூங்கணும்னா நமக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற லிஸ்ட்டை பார்க்கும்போது இவங்களுக்கு எங்க போய் தூங்குறாங்க, என்ன வசதிகள் இருக்கு, என்ன பெரிய விஷயங்கள் அவங்க எதிர்பார்க்குன்னு தெரியல. 20 முழம், ஒரு முழம் எவ்வளவு? 50 ரூபா தான். 20 × 50 1000 ரூபா. 1750 ரூபாய்க்கு வந்து பூ வச்சிருக்காங்க. சரி, ஆமா வைங்க. இருங்க இருங்க, கட் பண்ணுங்க. இது ஒரு 3 முழம் கட் பண்ணுங்க. அப்ப நமக்கு அருமையா கணக்கு போட்டு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருவோம். இது யாருக்கு எப்படி பங்கிட்டு கொடுக்க போறோம்னு தெரியல. எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இங்க நிறைய அசிஸ்டன்ஸ், நம்ம அசிஸ்டன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு யோசனை தான். கண்டிப்பா இதை நம்ம இந்த வியாபாரத்தை செய்யற அளவுக்கு திறமை படைக்கல இந்த உலகத்துல.
தனித்தனியாக பண்ண ஒன்றா
வியாபாரத்துக்கும் நமக்கும் இல்ல, 3 முழம் வெட்டுங்க.
தனித்தனியாக பண்ணுவேன்.
நமக்கும் வியாபாரத்துக்கும் பெரிய பொருத்தம் இல்லை. மறுமையில இறைவனோடு ஒரு அழகிய வியாபாரம் செஞ்சிருக்கோம், அதை நோக்கி தான் இதெல்லாம் செய்யறோம். அதனால இம்மையினுடைய வியாபாரங்களை இந்த பாட்டிமார்கள் இவ்வளவு கஷ்டத்துலயும் உழைச்சு சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய இந்த விஷயம். பூவெல்லாம் எங்க வாங்குவீங்க? பூக்கடையில வாங்கி யார் கட்டுவா? நீங்க தான் கட்டுவீங்களா? பூக்கடையில வாங்கி பூ கட்டுவாங்களா? சரி. நீங்க கட்டும்போது கை கால் முதுகுலாம் வலிக்காத உங்களுக்கு? இந்த வயசுல எல்லாம் வலிக்க தான் செய்யும். பிறகு இந்த எலும்பு தூக்கிக்கிச்சா பாருங்க, பூ கட்டி கட்டி தொட்டா வலிக்குது. ஆனாலும் உழைச்சுதான் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. எவ்வளவு பேர் பிச்சை எடுக்கிறாங்களே. அப்படியெல்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? யாரும் இல்லைன்னு சொல்றீங்க, சாப்பாட்டு கஷ்டம்னு சொல்றீங்க. ஆனாலும் உழைச்சு சாப்பிடணும்னு எப்படி எப்படி யோசனை, என்ன வைராக்கியம்? இவ்வளவு அழகா சொல்றாங்க பாத்தீங்களா, உழைச்சுதான் சாப்பிடணும் அப்படின்னு. இது 1750 ரூபாய்க்கு இப்ப பூ வாங்கிட்டோம் நாங்க. இப்ப ஹாப்பியா உங்களுக்கு? இவ்வளோ இவ்வளோ அழகான ஒரு வார்த்தை பாத்தீங்களா? நம்ம நேசிக்கக்கூடிய பக்கத்துல இருக்க உறவுகள், இறைவனுக்கு அடுத்து நான் ஒன்னதான் நேசிக்கிறேன்னு சொல்லக்கூடிய உறவுகள்லாம் பெரிய நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டு அசால்ட்டா நான் நல்லா வாழ்றேன்னு எதிர்த்து நிற்கும் போது, இந்த மாதிரி வயசானவங்க அவங்களுக்கு இது செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவங்க கஷ்டப்பட்டு பூக்கடைக்கு போய் பூ வாங்கி கட்டி நம்ம கிட்ட கொடுக்குறாங்க, அதுக்குரிய ஒரு தொகை நிர்ணயம் செய்யறாங்க, அதை நம்ம கொடுத்து வாங்குறோம், அவ்வளவுதான். நம்ம பெரிய சேவையும் செய்யலை, இது பெரிய தொண்டும் கிடையாது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, ஆண்டவன் புண்ணியத்துல நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா. கள்ளம் கபடம் இல்லாம என்ன இந்த உலகம் இது போன்ற கருணை உள்ளங்களால், இது போல கள்ளம் கபடம் இல்லாத உள்ளங்களால் எப்போதும் தழைச்சிருக்கு. சின்ன வயசுல செய்யுள் படிச்ச ஞாபகம் இருக்கு, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டீம்ல நல்லோர் அவங்கதான். நம்ம அல்லாவோட அடிமையா இருந்து ஒரு தூசியா நிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா உழைச்சு சாப்பிடணும் அப்படின்னு நிக்கிறது, யாரும் தனியா இருக்க யாரும் இல்லை அப்படின்னா கூட தெம்பா வேலை செய்யறேன் அப்படிங்கிற மனப்பான்மை, கடைக்கு போய் பூ வாங்கி கட்டி பணி செய்யக்கூடிய இந்த உழைப்பு, இந்த வயசுல எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
அம்மா அடியோ, 85 வயசா. உங்க பேர் என்ன? வசந்தா பாட்டிக்கு 85 வயசாகுது. இறைவன் மிகப்பெரியவன். இன்னமும் உழைச்சு சாப்பிடுறோம்னு நினைக்கிறேன். அவங்கதான் இப்ப வந்து இன்னைக்கு இருக்க இந்த வீடியோவோட கதாநாயகி அப்படின்னு நான் நினைக்கிறேன். கதாநாயகி கிடையாது, கதையின் நாயகி கிடையாது, இப்ப நிஜத்தின் நாயகியா நிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப யார் பே பண்ண போறீங்க? யாருக்கிட்ட பேமெண்ட் இருக்கோ அவங்க வந்து பே பண்ணுங்க. ஜிபே நம்பர் வச்சிருக்கீங்களா? அப்புறம் எப்படி காசு தான் கொடுக்கணுமா? கையில காசா தான் மாத்தி கொடுக்கணுமா? ஏதாவது ஒண்ணு செய்வோம், யோசிப்போம். இறைவன் மிகப்பெரியவன். அதனால இன்னைக்கு உங்களை சந்திச்சதுலயும் இந்த விஷயங்களை ஷேர் பண்ணதுலயும், எங்க பாக்குறீங்களோ யாரை பாக்குறீங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷத்தை ஷேர் பண்ண முடியும்னா அவசியம் செய்யுங்க. இந்த 1750 ரூபா ஒரு பெருசு இல்லை, மறுமையில சிறந்த பெரிய விடயங்களை அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கான். வசந்தா பாட்டி ரொம்ப சந்தோஷம். இப்ப இதை நாங்க வாங்கிக்கிறோம், சரியா? இதை நாங்க வாங்கிக்கிறோம். இந்த கூடையும் கொடுக்குறீங்களா? கூட உங்களுக்கு வேணுமா? இந்த சிரிப்பை பாருங்க, அங்க பார்த்து.
கூட இல்லைன்னா எப்படிம்மா?
கூட இல்லைன்னா உங்களுக்கு நாளைக்கு வேலைக்கு வேணும். இந்த சிரிப்பை பார்த்தாலே மனுஷனோட கவலையெல்லாம் பறந்து போகணும். ஏன்னா அவன் உள்ளத்துல கருணை இருந்துச்சு அப்படின்னா. உங்க சிரிப்பை பாக்குறதுக்கு எனக்கு இறைவன் பாக்கியத்தை எனக்கு தந்திருக்கான். நல்லபடியா இருங்க. சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு சிறப்பா போயிட்டு வாங்க, சரியா? எங்க மக்களுக்கு ஏதாவது சொல்லுங்களேன்.
அம்மா நல்லா.
எல்லாரும் நல்லா இருக்கணும். நாங்களும் இறைவன்கிட்ட கேட்கிறோம், நீங்க நல்லா இருக்கணும், நல்லபடியா சிரிச்சுக்கிட்டு இந்த உலகத்தை கடந்து வாங்க அப்படின்னு. இறைவன் மிகப்பெரியவன். சந்தோஷம்.